பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் என்பது இந்தியா என்ற வீட்டில் இருந்த ஒரு அறை போன்றதுதான் அப்படின்னு சொல்லிட்டு RSS தலைவர் மோகன் பாகவத் அவர்கள் இன்னைக்கு சொல்லியிருக்கிறார். அதனால திரும்ப வந்து இப்ப வந்து ஒரு காலத்தினால இப்ப சில அந்நியர்கள் வந்து இப்ப அந்த அறையை வந்து ஆக்கிரமிச்சு எடுத்துட்டு போயிட்டாங்க, மீண்டும் அந்த அறையை வந்து நம் வசமாக்குவோம் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்றாரு, மொத்த இந்தியாவுமே ஒரு மொத்த வீடு போன்றது, அதுல இருந்த நான் உபயோகப்படுத்திக்கிட்டு இருந்த ஒரு அறையை வந்து ஒருத்தருங்க வந்து ஆக்கிரமிச்சு நம்ம அந்த அறையை இல்லாம ஆக்கிட்டாங்க, அதனால அதை அப்படியே விட்டுற முடியாது, அந்த அறையை வந்து நம்ம மீண்டும் நமதாக்கி கொள்ள போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அர்த்தத்துல சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாம இது முழுக்க வந்து ஒரு நிறைய சிந்தி மக்கள் இருக்கக்கூடிய ஒரு மேடையில் இதுலதான் கூட்டத்துல தான் அவர் பேசியிருக்கார். அந்த இடத்துல அவர் சொல்லும்போது சொல்றார், சிந்தி மக்களாக நீங்கெல்லாம் இப்ப இங்கே இந்தியாவிலேயே இருக்கீங்க, நீங்க யாரும் பாகிஸ்தானுக்கு நீங்கள் செல்ல வேண்டாம், நீங்கள் வந்து நம்மளுடைய அகண்ட ஹிந்துஸ்தானம் அமைய போகிறது, அப்ப நீங்க வந்து உங்களுடைய இடத்துகளுக்கு போவீர்கள் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதற்கு ஒரு பலத்த கரவொலியும் கேட்டிருக்கிறது. இப்ப என்னன்னா பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இப்ப அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் மக்கள் பாகிஸ்தானியர்னுடைய கொடுங்கோலாட்சியை எதிர்த்து போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்துல மோகன் பாகவத் அவர்களுடைய இந்த பேச்சு அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமாக பார்க்கப்படுகிறது.
வீரத்துறவி அவர்களின் கனவு நனவாக போகிறது என்னை பொறுத்தளவுல. ஏன்னா அவர் RSS பிரச்சாரக்காக வந்த காரணமே என்னன்னா, அந்த பார்ட்டிஷன்னால அங்கிருந்து துரத்தப்பட்ட மக்களின் வலிகளை பார்த்து தான் நொந்து போய் மீண்டும் நம்ம வந்து அகண்ட ஹிந்துஸ்தானத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற லட்சியத்துடன் வந்தார். அதனால வீரத்துறவி அவர்களின் கனவாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். அதனால் அது விரைவில் நனவாக போகிறது அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தோஷம். ரெண்டாவது, இது எதை பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல நடக்கக்கூடிய போராட்டம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து நமக்கு வந்து பலூச்சிஸ்தான்லையும் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இது ரெண்டுக்கும் இடையில பாகிஸ்தான் சிதறக்கூடிய ஒரு சூழல் வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் கவுண்டரா இந்தியாவில் ஒரு பிரச்சனை பண்ணணும்னு தான் இந்த லடாக் பிரச்சனைகள் எல்லாம் உருவாக்கப்பட்டது என்பதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அதை எப்படி ஹேண்டில் பண்ணுமோ மத்திய அரசு அதை சரியாக அதை ஹேண்டில் பண்ணிடுச்சு. அதனால இது என்ன அப்படின்னா, கவுண்டராக நீங்க ஒன்ன பண்ணினாலும் நாங்கள் எதை சாதிக்க வேண்டுமோ அதை சாதிப்போம் என்பக்கூடிய ஒரு மெசேஜ் இன்னைக்கு சர்ச்சங்கச்சாலக் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இதை வந்து நான் ஒரு பாகிஸ்தான்ல இந்த மாதிரி பல அமைச்சர்கள் பேசுவது போல் நான் இதை பார்க்கவில்லை. ஏன் பார்க்கல அப்படின்னு சொன்னா, சர்ச்சங்கச்சாலக் அவர்கள் பேச்சுக்கு 2 நாள் முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா, அது இராணுவ தளபதிகள் சஸ்திர பூஜையில பேசுறாங்க. அதாவது ஆயுத பூஜை நேரத்துல ராஜ்நாத் சிங் அவர்கள் பேசுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஏர்ஃபோர்ஸ் சீஃப் ஒரு பேஸில் பேசினாரு, ஆர்மியோட சீஃப் பேசுறாரு. அவர் பேசும்போது ரொம்ப தெளிவாக ஒரு விஷயம் சொன்னார்.
வரைபடத்துல பாகிஸ்தான் இருக்காது, ஜாகிரதையா இருந்துக்கோ. So the message is not only from RSS. The மெசேஜ்ங்கக்கூடியது இந்தியாவின் இராணுவ அமைச்சரிடமிருந்தும் சென்று விட்டது, இந்தியாவின் இராணுவ தளபதி இடத்திலிருந்தும் சென்றிருக்கிறது. அதனால இது சீக்கிரம் இது சாதிக்கப்படும் என்பதில் எனக்கு மாற்று கருத்து இருப்பதற்கு இல்லை. ஏன்னா வீரத்துறவி இது நடக்கும்னு சொல்லிட்டார். மகான்கள் வாக்கு பொய்க்காது. அரவிந்தர் சொன்னார் இது நடக்கும், அதனால இது நடக்கும். நான் அரவிந்தரும் கோபால்ஜியும் வந்து மகான்கள், அதனால இது நடக்கத்தான் செய்கிறது. நம்ம கண்ணால் இதை பார்க்கணுங்கிறது தான் நமக்கு ஒரு ஆக்கிரகம், அது நம்ம பார்ப்போம். அடுத்தது நம்ம இதை எதை கவனிக்கணும்னா, சிந்தி மக்கள் மத்தியில் அந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. சிந்துங்கக்கூடிய பகுதி இன்னி கராச்சி பகுதியில இருக்கக்கூடிய, பாகிஸ்தான்ல கராச்சி இருக்கிறது சிந்து பகுதியில. இப்போ நீங்க லேட்டஸ்டா பார்த்தாச்சு அப்படின்னா சர்க்ரீக் பக்கத்துல எங்கெல்லாம் இப்போ என்னன்னா இந்தியா வந்து பல மிசைல் பேசஸை வந்து இன்னைக்கு தயார் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, சர்க்ரீக் பக்கத்துல சில பாகிஸ்தான் சைடில் நீங்க ஏதாவது பண்ணணும்னு ஏதாவது சாகசங்கள் காட்டணும்னு நினைச்சீங்கன்னா ஒட்டுமொத்தமாக இல்லாமல் போயிடும் அப்படிங்கக்கூடிய தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. என்டையர் அந்த சி ஏரியா முழுவதும் இந்தியா கண்ட்ரோல்ல இருந்தது. அவங்க நேவல் வெசல் கூட ஆபரேஷன் சிந்தூர் நடக்கிற நேரத்துல வெளியில வர முடியாத அளவு இந்தியா ஒரு பிளாக்கேடை வச்சிருந்தாங்க. ஸோ இது எல்லாமே வந்து கராச்சியை நோக்கி இருந்தது. இந்த செய்தி எல்லாம் நியூஸ் பேப்பர்லையும் வந்தது. அப்ப இதை வைத்து பார்க்கும்போது இதற்கான அடித்தளம் அமைக்கப்பட்டு வருகிறது என்ற எண்ணம் நமக்கு தோன்றுகிறது.
நிச்சயமாக.
ரெண்டாவது, இந்த முறை கூட பல இடங்கள்ல இந்த விஜயதசமி விழாக்களுக்கெல்லாம் போகும்போது கூட மனசுல தோணின ஒரு விஷயமாக நான் பேசிக்கிட்டு வந்தது, எல்லா இடத்துலையும் பிரார்த்தனை பண்ணும்போது விரைவில் காஷ்மீர புரவாசினியான சாரதையை நம்ம அந்த கோவில்ல போய் வழிபடணும். எப்படி அயோத்தியில் ராமரை ராமர் பிறந்த இடத்துல நம்ம இன்னைக்கு ஒரு பெரிய ஆலயத்தில் வழிபடுகிறோமோ அந்த மாதிரி சாரதையை நம்ம அங்க வழிபடணும். அதற்கு நம்மெல்லாம் பிரதிஜை எடுக்கணும்னு இந்த நவராத்திரியில பல நிகழ்ச்சிகள்ல நான் பேசிட்டு வந்தேன். ஒரு சந்தோஷம் என்ன அப்படின்னு சொன்னா, பக்தியோடி பலர் வந்து அந்த விஷயத்தை பிரார்த்தனை பண்ணாங்க அந்த ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும். இந்த பக்திக்கு இறைவன் எப்படி செவி சாய்ச்சிருக்கிறாருங்கிறது தான் இது.
பாண்டிச்சேரியில் வேற 2-3 ஊர்களில் இதை பற்றியெல்லாம் நம்ம பேசினோம். அங்கே நிறைய நண்பர்கள் பிரார்த்தனை பண்ணி ஆமாம் அங்கே பண்ணணும்னு எல்லாம் பிரார்த்தனை பண்ணாங்க நிறைய பேர். ஏன்னா நம்ம பிரார்த்தனை பண்ண சொல்லி பண்ணினோம். அந்த பிரார்த்தனை பண்ணவங்கள்லாம் அந்த ஸ்ரீ டிவியை பார்க்கக்கூடியவங்களுக்கு நான் சொல்லிக்க விரும்புறது, நம்ம பிரார்த்தனை நிறைவேறுவதற்கான தொடக்கம் இப்பொழுது நம் கண் முன்னாடி தெரிகிறது. பிரார்த்தனையோட வலிமை என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால அகண்ட ஹிந்துஸ்தானம் அதை அமைத்தே தீருவோம் வீரத்துறவி அவர்கள் சொல்லுவார்கள். சேதமில்லாத ஹிந்துஸ்தானம் இதை தெய்வம் என்று கும்பிடடி பாப்பா என்று பாரதி சொன்னார். இந்த பாரதி சொன்ன சேதமில்லாத ஹிந்துஸ்தானம் அமைவதற்கான நகர்வுகளாக நான் இதை பார்க்கிறேன். இது வந்து இன்னைக்கு ஓப்பனாக ஆர்மி சீஃப் பேசுறது, இன்னைக்கு சங்கத்திலேருந்து சர்ச்சங்கச்சாலக் சொல்றது, ஏற்கனவே இதை ஆக்குபைட் காஷ்மீர் விரைவில் இங்கே வந்து சேரும்னு திரு அமித்ஷா அவர்கள் சொல்லி வரக்கூடியது, அதே மாதிரி 370 நீக்கப்பட்டது, அதுக்கப்புறம் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் கில்ஜித்தில், அதே நேரத்தில் முசாஃபராபாத் ஏரியாலையும் எல்லா இடம் இந்த இங்கேயும் பால்திஸ்தான்லேயும், அதுக்கப்புறம் அங்கே பஷ்டூன் ஏரியாஸ் எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடியதுகளெல்லாம் பார்த்தாச்சுன்னா அதற்கான நகர்வுகள் நல்லபடியாக தெரிகிறது. சர்ச்சங்கச்சாலக் அவர்கள் என்று சொல்லி இருக்கிறார்கள். அதனால அகண்ட இந்து ராஷ்டிரம் என்பதுதான் நமது லட்சியம் என்பதை RSS அமைப்பு மீண்டும் அதை அறிவுறுத்தி இருக்கிறது. அதனால் விரைவில் அது அமையும். அதற்கான முயற்சியில் நாமும் ஈடுபட வேண்டும். ரூம் இருக்கு, ரூமை ஒருத்தன் பிடிச்சிட்டான், திருப்பி அவனை விரட்டி இல்லை அந்த ரூமுக்கு போகணும். அதனால வழி நமக்கு காட்டப்பட்டு விட்டது. வழியில் போகக்கூடிய வேலையில் நம்மெல்லாம் ஈடுபடணுங்கக்கூடிய மெசேஜும் அதில் இருப்பதாக நான் பார்க்கிறேன். இது வீரத்துறவியின் கனவு விரைவில் நனவாகும்.